வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகம் பேசுறோமா. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம்.
ம்.
உங்க குடும்பத்தில் கூட பிறந்தீங்க 3 பேர்ல 2 பேர் பிறந்தீங்க, பிறந்தீங்களா?
ஆ. ஆமா.
குடும்பத்தில் 5 பேர், அப்பா அம்மா சேர்த்து மொத்தம் நீங்க 5 பேர்.
ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
அதில் ஒரு பையன் போயிட்டான், காணாம போயிட்டான்.
ஆமா.
பல வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷம் ஆச்சு போய்?
ஒரு 5-6 வருஷம் மேல இருக்கும்.
ஒரு கடங்காரன் ஆயிட்டான்.
ஆமா.
வாங்கின கட்ட குடும்பம் வட்டி கட்ட டைரக்ட் மட்டும் இல்ல, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அவருக்கு.
ஆமா. ஆ, ஆ.
அவமானம் தாங்க முடியல.
ஆமா, ஆமா.
அதால வந்து எங்க போனாலும் தெரியல இன்ன வரலும்.
ஆமாங்க ஐயா, தெரியல.
அவங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தேவஷம் கொடுத்துக்கிறாங்க.
ஆமா.
உங்க அப்பா அவங்க அம்மா தேவஷம் கொடுத்துக்கிறாங்க. கொடுத்துக்கிறாங்களா?
ஆமா, குடுத்துன்னு தான் இருப்போம். இருக்கோம்.
அதாவது ஓடி பண்ணுன்னு செத்துட்டானா அதை பார்க்காமயே நீங்களே தேவஷம் கொடுத்துக்கிறீங்க. என்ன ஏது அம்மா, எப்படிம்மா நீங்களே நினைக்க முடியும்?
இல்ல, அதனால அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம்.
கண்டிப்பா உயிரோடு தான் இருக்காரு உடன் பிறந்தவர்.
ஆ, ஆ.
அவர் கடனால ஓட்டாரு,
ஆ, ஆ, ஆ.
அவமானத்தாங்க ஓட்டாரு.
ஆ.
அவர் கல்யாணம் ஆயிடுச்சு.
இது வேறவா? ம்.
இன்னொரு நட்பு வச்சுக்கிறாரு.
ஆ, ஆ, ஆ.
அதாலதான் போயிட்டாரு, அந்த நட்பை தேடி போயிட்டாரு.
ம்.
இப்போ ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருக்கு.
ஆமா.
அந்த பொண்ணு டிகிரி வரல அறிவுண்டு, அறிவாளி பொண்ணு.
ம்.
இருந்தாலும் காதல மாட்டீங்கன்னா அந்த காதல விடுதலை ஆக முடியல அவளால.
ஆமா. ஆமா.
ஒரு ஏதோ வசியம் பண்ணி அந்த பையன் மாத்திட்டான்.
ஆ, ஆமாங்க ஐயா. அதான் சொல்லிட்டு இருக்கோம்.
அவனே கதினுக்கிற அந்த பொண்ணு.
ஆமா.
அதை மாத்தி கொடுக்கணும்.
உண்மைதான் ஐயா. நல்லா இருக்கும் மாத்தி தந்தா.
பருவ கோளாறு மூலியமா எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியல, வயசு கோளாறு மூலியமா அந்த காதல மாட்டீங்கன்னா நீங்க நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைச்சதுல ஆசைப்படுறீங்க.
ஆ. ம்.
ஆனா வந்து அந்த பொண்ணு தவறான பாதையில ஒரு போயிட்டு இருக்கா.
ஆமாங்க ஐயா. ஆமா, ஆமா.
கேட்டா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இப்ப கட்சியில காதலன்றா, அவனை தான் கட்டிக்க போறேன்றா.
ஆ, ஆமா. ஆமா.
அதால மன நிம்மதி இல்லை.
ஆமா.
சொந்த பந்தம் உங்களை மதிக்காது. இந்த நிலைமை மாறணும். அவ காதலை கட் பண்ணணும்.
ஆமாங்க ஐயா.
உங்க பேச்சை கேட்கணும்.
ம்.
நல்ல எதிர்காலத்தை அமைச்சிக்கணும்.
ஆமா.
என்ன பல தொலைக்காட்சியில பார்த்துருப்பீங்க.
ஆ.
நான் சொல்றதா உண்மையா பொய்யா?
உண்மைதான் ஐயா.
அதாவது உங்க வீட்டுக்காரரும் ஒரு குடிகார மாதிரி ஒரு காலத்துல நிம்மதி இல்லாம போயிட்டாரு.
ஆ.
இப்பதான் ஒரு திருந்தி வந்திருக்காரு.
ஆமா.
ஒரு கார்பெண்டர் மாதிரி ஒரு சின்ன வேலை செய்ய, வீட்டு வேலை செய்துக்கிறாரு.
ஆமா, ஆமா.
அதுலயும் வேலைக்கு போனா சம்பளம்,
ஆ, ஆமாங்க ஐயா.
வருமானம் பத்தல.
போனாதான். உண்மைதான்.
அதாவது சில வசதி வாய்ப்பு இருந்தும் உங்க பொண்ணுடைய நடவடிக்கை சரியில்லாம இருக்கு.
அதுதான். ஆமாங்க ஐயா.
அந்த பையனை பொண்ணு மறக்கணும்.
ஆமா.
நீங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ, ஆமாங்க ஐயா.
அவளுக்கு நல்ல எதிர்காலம் அமையணும்.
அதுதான் உண்மை.
நீங்க பட்ட கஷ்டம் பொண்ணு படக்கூடாது.
ம், அதான் நினைக்கிறேன்.
நீங்க பட்ட கஷ்டம் உங்க பொண்ணு படக்கூடாது.
ஆமா.
அதான் எவ்வளவு சொல்லி பார்த்தீங்க, உங்க பொண்ணு கேட்கல.
ம், ஆமா, கேட்க மாட்டான்.
தற்கொலை பண்ணி போல பயமாக்குது.
ஆமா ஆமா.
அதனால பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி வச்சிருக்கீங்க.
அதுதான் நடக்குது இங்க, அப்படிதான் சொல்லி வச்சிருக்க.
அதாவது எங்களை நம்ம ஜோசியரை பார்த்து இந்த காதலை கட் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சிருதுன்னு ஆசைப்படுறீங்க.
ஆ, ஆமாங்க ஐயா, அதுக்குதான் உங்களை பார்த்தேன்.
ஆமா, தொலைக்காட்சியில பார்த்துருக்கீங்க.
ம்.
நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கி தரேன்.
ம்.
காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க.
ஆ.
இன்னைக்கு பிரச்சனை நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரலும் தீரல.
ஆமா.
காதல மறப்பா நாளைக்கு காதல மறக்கல.
ஆமா.
உங்க பேச்சு கேட்கல.
இல்ல.
இப்பவும் அந்த பையன்கிட்ட பேசினே இருக்கா.
ஆமாங்க ஐயா, அதான் நடக்குது.
ஏதாவது ஓடிடுவான்னு பயமாக்குது.
ஆமா.
கௌரவம் போயிடுமே பயமாக்குது.
ஆமா, அசிங்கமாச்சே.
அதாவது உங்க பொண்ணு உங்க பேச்சை கேட்கணும்.
தலகுனிவு. ம்.
அந்த பையனை வந்து மறக்கணும்.
ம், ஆமா.
அதுதான் கேட்குறீங்க.
ஆமாங்க ஐயா, அதுதான் ஐயா பண்ணணும்.
அதாவது இதுல வந்து என்ன பல டிவி தொலைக்காட்சியில பார்த்துருவீங்க.
ம்.
நான் சொல்ற அருள்வாக்கு முனீஸ்வரர் அருள்வாக்கு, வால்முனி செம்மணி ஜிராமணி கருமணி மாயமணி மகாமந்திரி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி முனீஸ்வரர் அருள்வாக்கால சொல்றேன்.
ம். ம். ம்.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன். உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
இதுல இருந்து மாற்றம் வரும். நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா நான் செய்கிற பரிகாரம் உண்மை. உங்க பொண்ணுடைய காதுல கட் பண்ணி நல்ல மன வாழ்க்கை அமைகிற மாதிரி பண்ணி கொடுத்துறேன், போதுமா?
ஆ. சரிங்க ஐயா, பண்ணி கொடுங்க.
நீங்க பாக்குற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிற போதுமா?
சரிங்க ஐயா, நல்லது, பண்ணி கொடுங்க.
அவன் எதிர்கால சிறப்படையெல்லாம் பண்ணி தர போதுமா?
ஆ, நல்லது.
நல்ல வேலை வாய்ப்பு வர மாதிரி பண்ணி தர போதுமா?
நல்லது ஐயா, பண்ணுங்க நீங்க.
உங்களுக்கும் வேலை வாய்ப்பு சரியா அமையல.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வரணும்.
ஆமா.
உங்க வீட்டுக்காரங்க சில இடத்துல கான்ட்ராக்ட் மாதிரி போகிற கட் ஆயிடுது.
ஆமாங்க ஐயா.
அதான் கூடி வேலை கூடி வந்து கட் ஆயிடுது.
ஆமா.
சிட்டிங் உட்காரங்க ஏதாவது ரேட்டு படியில கட் ஆயிடுது.
ஆமா, ஏதாவது ஒரு குளறுபடி வருது ஐயா, ஒரு பிரச்சனை வருதுதான்.
அதால நிம்மதி இல்லாம இருக்கீங்க. அதுல வருமானம் பத்தல உங்களுக்கு.
ம். ம்.
உங்களுக்கு வீடும் வாசு சரியில்லை, வாசு முறைப்படி வீடு அமையல.
ஆ.
அதனால வீட்டுக்கு நுழைஞ்சா நிம்மதி இல்லை, வெளியே நிம்மதியாகுது.
ஆ. ஆ. ஆ.
வீட்டுக்கு நுழைஞ்சால ஏதாவது பிரச்சனை வருது.
ஆமா ஆமா.
இதுவும் வாசு தோஷம்தான்.
ஓ,
ஆக மொத்தல குடும்பமே சூன்யம் வச்ச மாதிரி கட்டுப்பட்ட மாதிரி இது.
அப்படிதான் இருக்குது.
இந்த பொண்ணுக்கு என்ன வசியம் பண்ணிட்டானோ அந்த பையன் பயமா இருக்கு.
ஆ. ஆ.
அது மாதிரி போற பொண்ணு கிடையாது உங்க பொண்ணு. அது மாதிரி காதல மாற்ற பொண்ணே கிடையாது உங்க பொண்ணு.
தெரியாது. ஒண்ணுமே புரியல.
எப்படிதான் அந்த காதல மாட்டான்னு தெரியல.
அதுதான் எனக்கே தெரியல.
அதாவது திடீர்னு விட்டு போட்டா என்ன செய்வீங்க? அவன் விட்டு போயிட்டான்பா, நீ யார் போய் கேட்பீங்க? அவங்க அப்பாவை கேட்பீங்க, அம்மாவை கேட்பீங்க. ஏமா உன் பொண்ணு ஓடு காலி ஓடியான்ட்டா ஏன் யாருமா கேட்குறேன்?
கடவுளை தான் கேட்கணும்.
உங்க பொண்ணு தான் நீங்க திருத்திக்கணும். உங்க அப்பா உங்க பொண்ணு திருத்தத்துக்கு உங்களால முடியல, எங்களை வந்து கேட்குறேன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்களா?
ஆமா.
இது பையன் சரியான பையன் கிடையாது.
ஆ ஆ.
நம்ம மொழியும் கிடையாது, நம்ம மாநிலமும் கிடையாது.
ஆ. ஆ.
அவன் வந்து போனா எழுந்து மாற்றம் வரணும்.
ஆ.
உங்க பேச்சை கேட்கணும்.
ஆ.
நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஆமா.
நீங்க பாக்குற மாப்பிள்ளை கிடைக்கணும். அதனால ஜாதி மதம்லாம் நம்ம அப்பாற்பட்டது.
ஆ ஆ.
நான் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன். ஒன்றே கொள்ள ஒருவனே தேவன் கொள்கணும் நான்.
ஆ. ஆ.
இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கல, பையன் நல்ல பையன் இல்லை, அதனால பிடிக்கல.
ஆமா.
நான் ஜாதிக்காக மதத்துக்காக கட் பண்ணல. உங்க அந்த பையன் சரியில்லை, பருவ கோளாறுல மாட்டிக்கணும் உங்க பொண்ணு.
ஆ.
ஒரு பையன் வசியம் பண்ணிட்டான், அந்த வசியத்தை உடைக்கணும். உங்க பேச்சு கேட்கணும். உங்க பொண்ணு நீங்க சொல்ற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணணும். அதுதானம்மா?
அதேதான்.
மாற்ற உருவாக்கிற போதுமா?
ஆ, சரிங்க ஐயா.
ஓகே. என்னை வந்து ஒரு முறை சந்திச்சாலே உங்க எல்லா தேவையும் பூர்த்தி ஆகிடும்.
ஆ.
உங்க பொண்ணுக்கு நல்ல சுபகாரியம் நடக்கும், நல்ல மாப்பிள்ளை வருவான், பேரம்பேத்தி எடுப்பீங்க, கையில் பணப்பழக்கம் வரும், உங்க வீட்டுக்காரர் நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும், உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வரும், பொண்ணுக்கு எதிர்காலம் சிறப்படையும், வசதி வாய்ப்பு நல்ல மாப்பிள்ளை வர மாதிரி ஓன் முன்னுக்கு வராம நான் பரிகாரம் பண்ணிட்டேன்.
ம். ம்.
போதுமா?
சரிங்க ஐயா, நல்லது.
ஓகேம்மா.
சரிங்க.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஹோட்டல் நேஷனல் நால் ரோட், 26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம், 15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.